அதே போன்று நீங்கள் அதிமுகவை எடுத்துக்கொண்டால் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி. எம்ஜிஆர் மரணிக்கிற வரை அவர்தான் த- பொதுச் செயலாளர். அவருக்கு பிறகு ஜெயலலிதா மரணிக்கிற வரை அவர்தான் பொதுச் செயலாளர். ஜெயலலிதாவுக்கு பிறகு இப்பொழுது எடப்பாடி வந்திருக்கிறார். நீங்கள் இது நீண்ட காலம் ஒருவர் தொடர்ந்து கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கிற பொழுதுதான் மக்களிடம் போய் நீங்கள் மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் சென்று சேருவீர்கள். இப்பொழுது கூட நீங்கள் ஊடகங்களின் மூலமாக அண்ணாமலையைப் போல் விரைவாக போய்விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்கள் இது போன்ற சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள் எல்லாம் இல்லாத நேரங்களில் பார்த்தால் ஒரு கட்சியின் தலைவர் கடைசி கிராமம் வரை சென்று சேருவதற்கு முன்பே அவர் மாற்றப்பட்டு விடுவார். யார் கட்சியின் தலைவராக இருந்தார் என்று கிராமத்தில் உள்ளவர்களுக்கு தெரியாது, அதற்குள்ளேயே மாற்றி விடுவார்கள். எனவே இந்திரா காந்தி யாரை விரும்புகிறாரோ அவர் ஒரு தலைவர். இந்திரா காந்திக்கு விருப்பம் இல்லை என்றால் வேறு ஒருவர் தலைவர். சோனியா காந்தி விரும்பினால் ஒரு தலைவர், சோனியா காந்திக்கு விருப்பம் இல்லை என்றால் வேறு ஒரு தலைவர். ரா ராஜீவ் காந்தி விரும்பினால் ஒரு தலைவர், ராஜீவ் காந்தி விரும்பாவிட்டால் வேறொரு தலைவர். ராகுல் காந்தி விரும்பினால் ஒரு தலைவர், ராகுல் காந்தி விரும்பாவிட்டால் வேறு தலைவர். இதுதானே காங்கிரஸ் வரலாறு.